குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இன்று ஆடி கிருத்திகையை முன்னிட்டு முருகன் கோயில்களில் பக்தர்கள் திரண்டு வழிபாடு செய்து வருகின்றனர். ஆடி கிருத்திகையில் முருகனை வழிபட்டால் கிரகதோஷம் திருமணத்தடை கிரகதோஷம் திருமண தடை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் காவடிகளுடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். பம்பை, உடுக்கை முழங்க அரோகரா கோஷத்துடன் ஐந்து மணி நேரம் காத்திருந்து முருகப்பெருமானுக்கு காவடிகள் செலுத்தினர். குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஏராளமான பக்தர்கள் சிறப்பு தரிசனம் செய்தனர். கோயில் நுழைவு வாயிலில் நூறு கிலோ சந்தனத்தில் வள்ளி தெய்வானையுடன் முருகன் இருப்பது போல் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. கந்தபுராணம் அரங்கேற்றம் செய்யப்பட்ட பெருமைக்குரிய காஞ்சிபுரம் குமரக்கோட்ட முருகன் கோயிலில் உற்சவர் முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானையுடன் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். பக்தர்கள் பால் காவடி, புஷ்ப காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
ஆச்சு சாமி, தீபாராதனை காமிச்சிரு.
நான்காம் படை வீடான சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோயிலில் முருகப்பெருமான் தங்க கவசம் வைரவேலுடன் அருள் பாலித்தார் அருள் பாலித்தார். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்தனர். திருவெறும்பூர் பாரதிபுரம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. திருச்சி முசிறி அருகே தாப்பேட்டை காசி விஸ்வநாதர் கோயிலில் ஆறுமுகனுக்கு மகோற்சவ இசை விழா மற்றும் பால்குட உற்சவம் நடைபெற்றது.